ஹலோ ஹலோ,
ஹலோ, வணக்கம், தமிழ்ல பேசுறேன்.
ஆ சொல்லுப்பா.
எங்கிட்டு இருக்கிய?
என்ன 10:30 மணிக்கு தான் கூப்பிடுவியா?
இதுக்கே இது என்ன அம்மா போச்சு? மணி என்ன 10:30 இல்லை 8:30.
இல்லைப்பா, உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுப்பா.
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
எனக்கு என்ன பிரச்சனை? தலைவர் தான் பிரச்சனை.
சரி, என்னன்னு சொல்லு. என்னதான் ஒரு பிரச்சனையோ என்னன்னு தெரியல.
தலைவர் தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க. என்ன பண்றது அப்புறம்?
இருப்பா, என்னன்னு சொல்லுப்பா.
ஆ இந்த சரி ரைட்டு, நல்லபடியா தூங்குங்க.
படுத்துட்டு வீட்டில்.
நான் என்ன பண்ண போறேன்?
சரி, வேற என்ன?
ஆ நல்லா தூங்குங்க. நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன இது உங்களை எதுவும் வம்பு
இல்லைப்பா, என்னன்னு சொல்லுப்பானா நீ பாட்டில் பேசிக்கிட்டே இருக்க.
ஆ குளத்து வெளில வந்துட்டு வாரம் 200 ரூபா காசு கட்டிட்டே இருக்காங்களாம் ஜேசிபிக்குன்னு.
ஆமாம், போய் பொம்பளை உட்காந்துருந்தா கேட்குது, ஜேசிபி விட்டு விட்டுனா.
பொம்பளை ஆளுகளை வேற வேலைக்கு வேற வாங்குறாங்களாம்ல.
இது
பொம்பளை ஆளுகளை வந்துட்டு வேலையும் செய்ய சொல்றாங்களாம், காசும் கேட்கறாங்களாம்.
காலைல ஒரு 9 மணிக்கு வாப்பா ஆஃபீஸுக்கு.
ஆனா நான் வரல. நான் என்ன சொல்றேன், தனிப்பட்ட மேட்ரு நான் பேசுறேன். நானு.
ஏப்பா, யாருமே போய் புளிய மரத்தடி படுத்திருக்காங்க, அவன் ஜேசிபி விட்டு வெட்டுது, அதுக்கு காசு கேட்பாங்க.
ஆ ஆ
இல்லை, அந்த பொம்பளை போய் கேளு, அந்த கன்னிமலை தூக்கி போட்டு வாயில போட்டு ஓடு, அவங்க ஆகிய போட்டு ஓக்கா.
சரி. இல்ல, தலைவர் தான் காசு கேட்க சொல்றேன்னு சொல்லிட்டு பிரச்சனை.
கன்னிமலை போட்டு தூக்கி போட்டு மிதி.
இப்ப பிரச்சனை என்னன்னா தலைவர் தான் காசு கேட்க சொல்றாரு அப்படின்னு தான் பிரச்சனை.
தலைவர்லாம் கேட்கல, ஒரு புண்டை இல்லை. அவர் செலவு அவங்க அம்மாவுக்கு கட்டுச்சு, நான்லாம் கேட்கல.
சரி
இந்த பொம்பளை போய் வெட்டினாக்க என்ன இதுக்கு காசு கேட்குறாங்க?
சரி. ஆ தலைவர் தான் காசு கேட்க சொன்னாரு. தலைவர் காசு 200 ரூபா வாங்க.
சரி, காலைல நீ காலைல வந்து பேசுப்பா, அங்கேயே பேசிக்கிட்டு இருக்காதப்பா.
நான் யார்ட்டையும் பேசல, உங்களுக்கே தெரியும். நான் யார்ட்டையும் நான் பேசல. நான் கேட்கறேன்.
எப்பா, யாருமே வெட்டலைன்னா வெட்டினா தான் சம்பளம் ஏறும்.
ம். இல்ல இல்லைன்னா சம்பளம் உங்களுக்கு ஏத்த முடியாது, சம்பளம் 200 ரூபா ஏத்துறோம், 210 ரூபா ஏத்துறேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றாங்க எல்லாம்.
அதுக்காக கேட்டுப்பா, கூட போகிற இருந்தால் என்னன்னு பார்த்துக்கோ. அது என்னன்னு நீங்கள் பேசிங்கப்பா, உங்கள் கிளாஸில் பேசிங்கப்பா.
சரி சரி, அதை விட்டுருங்க. சம்பளம் எவ்வளவோ ஏத்துறாங்க. இப்ப இந்த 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 இப்ப 4 வருஷமா ஒரே ஆள் தான் வேலைக்கு போட்டிருக்கீங்க.
அது இல்லைப்பா, இப்போ வந்து வெட்ட முடியாது.
எதை வச்சு வேலைக்கு போட்டிருக்கீங்க?
அவங்க 3 அடி ஆழம் வெட்ட முடியுமா?
அத அந்த அந்த இப்ப அதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
ஏப்பா,
சம்பளம் ஏத்துறாங்க, ஏத்தாம போட்டு எப்படியோ போட்டான் எவ்வளவோ வாங்கிட்டு போறான்.
அட இருப்பா இருப்பா, சொல்றத கேளுப்பா.
ஒரே ஆளா எப்படி நீங்க வேலைக்கு போட்டிருக்கீங்க?
இருப்பா ஏற்பா இருப்பா. நீ 100 நாள் வேலைக்கு போறியா?
யார் நான் போல. ஒரே ஆளா எப்படி வேலைக்கு போடுறீங்க அப்புறம்?
உங்கள் அம்மா தானே போகுது. உங்கள் அம்மா 3 அடி ஆழம் வெட்டுமா?
புரியல.
1 மீட்டர் ஆழத்தில் 3 அடி அகலம் வெட்டுமானே?
அதை விடுங்க நீங்க.
நீங்க இதுக்கு என்ன அதுக்கு சொல்லுங்க. எங்க அம்மா 3 அடி குழி வெட்டுது வெட்டல அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி. இதுக்கு என்ன மேட்ரு? உங்களே தான் சொல்றாங்க, உங்க பேர் தான் கெட்ட பேரு.
ஆமாம், சேசி போட்டு வெட்டுறாங்கப்பா.
இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க எனக்கு.
ஏப்பா சேசி போட்டு வெட்டுறாங்கல்லப்பா, அதுக்கு காசு கொடுக்கணும்ல.
ஆனா உங்களே தான் ஐயா தலைவர் ஜேசிபி தான் ஓடுது, தலைவர் தான் காசு வாங்குறாரு, தலைவர் தான் வாங்க சொன்னான்னு சொல்லிருக்காங்க. இப்ப இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
ஆமாம், தலைவர் தான் வாங்கி திங்கிறேன். நான் இன்னும் 2 கார் வாங்க போகிறேன், எனக்கு தலைவருக்கு தான் காசு கொடுக்குறா. வாய்யை போட்டு ஒழுக்கா.
சரி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
அவ புண்டா மேலே தூக்கி போட்டு புண்டை புண்டையா மிதிச்சு விடு அவ வாயை ஒழுக்கா.
ஆமா, பேர் உங்க பேரை தான் போட்டு கெடுத்துட்டு கிடக்குறாங்க. நமக்கு எதுவும் தெரியாது, நான் சொல்லிட்டேன் நானு.
அட அவளை போட்டு தூக்கி போட்டு மிதிச்சு விடு, கண்ணி மேலே தூக்கி போட்டு மிதி ஐயோ ஒழுக்கா. என்னைய போட்டு கெட்ட பேர் ஆக்குறாளா?
ஆமா, இல்லைன்னா
தூக்கி போட்டு அவளை புண்டை புண்டையா மிதி, வயசே மிதி. ஆத்தா வாத்தா.
இல்லைன்னா திங்கக்கிழமை வந்துட்டு காசு 200 ரூபா கேட்டுட்டு இருக்காங்கன்னா நான் போய் பிரச்சனை பண்ணிடுறேன், டைரக்டா போயிடுவேன்.
நீ போய் பிரச்சனை பண்ணுப்பா.
ஆமா, நான் சொல்றேன் நானு.
பண்ணிட்டு என்னை கூப்பிட்டு வரேன் வீடியோட.
ஏன்னா உன்னைய தான் சொல்றாங்க, நமக்கு தெரியாதுப்பா, தயவு செஞ்சு நமக்கு தெரியாது.
அவட கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுப்பா.
உன்னைய தான் சொல்றாங்க, தலைவர் தான் வாங்க சொன்னாரு, தலைவர் தான் கேட்கறாருங்கிறாங்கப்பா, நமக்கு தெரியாது பிரச்சனை.
அங்கே சரி, நம்ம சொல்கிறத நீ கேட்க மாட்டா.
அப்புறம் நீங்க தான் கேட்கறேன்னு சொல்றாங்க, தலைவர் தான் பண்ண சொன்னாருங்கிறாங்க.
நான் கேட்கலப்பா. நீ போயிட்டு அந்த பொம்பளைகிட்ட போட்டு தூக்கி போட்டு மிதிச்சுட்டு என்னை கூப்பிட்டுப்பா வரேன்.
சரி ரைட்டு, மிக்க மகிழ்ச்சி.
தூக்கி போட்டு மிதி ஐயோ ஒழுக்கா புண்டா மகன்.
சரி ரைட், சரி விடு. யார் பேசுறது? பூரா பூரா எல்லாம் பிராடு.
ஏய், நான் சொல்கிறத கேள்றா.
மேட்டு வர்றதில்ல, வத்தமலையும் கொண்டு தண்ணி வருதே இல்லை.
காலைல கூட தண்ணி நிறுத்தினே, நேற்று தண்ணி
பைப்பு வந்துட்டு நம்ம தோப்புக்கு ஆப்போசிட்ல பைப் வருது, தண்ணி போயிட்டு இருக்கான்.
ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்காத.
அதை சரி பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டேன்ட்டீங்களாம்.
சொல்றத கேள்றா.
அது வீடியோ வேணுமா போட்டோ வேணுமா நான் அனுப்பிச்சு விட்றேன். வேணுமா வாட்ஸ்அப்ல வேணும்?
இது
வீடியோவும் போட்டோ வேணுமா அனுப்பிச்சு விட்றேன்.
ஆ
சொன்னதுக்கு நீங்க வந்துட்டு ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்களாமா?
சொல்றத மட்டும் முத புரிஞ்சுக்க.
நமக்கு தெரியாது.
இன்னைக்கும் தண்ணி விட்டேன், நேற்று தண்ணி விட்டேன்.
ஏன்னா ஐயோ அப்பா எனக்கு தெரியாது. என் வீட்டுக்கே எனக்கு தண்ணி வரலான்னு நானே உங்கள்கிட்ட காலைல 600 ரூபா காசு கொடுத்து வண்டி வர சொல்லலான்னு தான் நானே இருந்தேன்.
ஏய் கொஞ்சம் வைடா, காலைல வாடா.
இது பூரா
என்ன தண்ணி டெய்லி விட்டுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
தண்ணி வரல.
எங்க வரல தண்ணி?
இங்க ஊருக்குள்ள இங்க மேட்டுப்பட்டிக்கும் வர கிடையாது, வத்தமலையார் தண்ணி வர கிடையாது. நான் வேணுமா
மேட்டுப்பட்டிக்கு எப்படி தண்ணி வரும்? மேட்டுப்பட்டிக்கு தான் தண்ணி தனியாக அங்கே ஏற்றி விட்டுருக்கோமே.
எங்க ஏத்துறிய? தண்ணி வரலையா?
வரலன்னா நாளை காலைல வரேன்.
நான் எப்படி வரேன்? அதெல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி ஓடுது, தண்ணி வர மாட்டேங்குது.
ஏய், அங்கே போர் ஓடலாம், அதுக்கு என்ன செய்யலாம்?
போர் ஓடுது, தண்ணி ஏற மாட்டேங்குது.
நீ வந்து நீ ஓட்டி விட்றா.
இப்போ ஒரு போர்ல ஒரே போர்ல ரெண்டு ஊருக்கு தண்ணி ஏறணும்னா எப்படி ஏறும்?
காசு எவ்வளோ கட்டுறாங்க? டேய், ரொம்ப நான் சொல்கிறேன், ரொம்ப ஓவராக பேசாத. டெய்லி தண்ணி கொண்டாந்து விட்டுக்கிட்டு.
ஐயா நான் அப்படிதான் பேசுவேன். தண்ணி ஏறலப்பா. இது பூரா வந்துட்டு இதெல்லாம் உங்க கூட்டாளியோட சதி, இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து பண்றீங்க. என்ன இதெல்லாம் தண்ணி ஏறல.
ஆமாம் ஆமாம், நாங்கள் சேர்ந்து சேர்ந்து செய்கிறோம்.
ஆ
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காத. ஒரு அளவு தான் நானும் உன்னை காப்பாற்ற முடியும்.
அதுக்கு நான் என்ன பண்றது?
சும்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்க இது பண்ணா நான் சொல்றது கேள்றா, காலைல வாடா.
தண்ணி ஏறலையே. அப்புறம் ஊருக்காரங்க சொன்னா நான் சொல்றேன். ஆ
இப்போ வந்து நைட்டில் வந்து போட்டு 10 மணிக்கு போட்டு கொல்லிக்கிட்டு இருக்கா.
மணி 8:30 தான் ஆகுது.
நீ ரொம்ப ஓவரா போகிற தம்பி, அது சரியா இருக்காது.
ஆமா, நான் அதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்?
நீ எந்த கட்சியில் வேணாலும் இரு, அது எனக்கு தேவை புண்டா இல்லை.
ஆ
தண்ணி காலில் கொண்டாந்து விட்றேன், அந்த மக்கள் சொல்லிட்டு நீ என்ன சொல்ற? மக்கள் வந்து என்னை கேட்கட்டான்.
தண்ணி ஊர்ல கொண்டாந்து விட்டேன்னு யார் சொன்னது?
ஏய், நான் சொல்றதை கேள்றா, நான் சொல்றதை கேள்றா.
தண்ணி நீங்க ஊர்ல எப்படி கொண்டாந்து விட்டீங்க? ஆ
மக்கள் வந்து என்கிட்ட சொல்லட்டும்டா, நீ சொல்றத புரிஞ்ச.
அப்புறம் நான் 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 என்ன யாரு?
ஆ,
நான் யாரு?
நீ மக்கள் தான்.
அப்புறம்
உன்னையோட ஒரு 20 பேர்த்து கூட்டி வா, பொம்பளை ஆளு கூட்டி வா.
ஏன் பொம்பளையாள் சொன்னாதான் கேட்பீங்களா? நாங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ரொம்ப ஓவரா பேசாத தம்பி, நான் சொல்றதை கேளு.
அப்புறம் பொம்பளையாள் சொன்னாதான் வேகமா கேட்பேங்கிறீங்க.
காலைல கூட தண்ணி கொண்டாந்து 10 மணி நேரம் நிறுத்துறேன்.
அப்புறம் இல்ல ஒரு நிமிஷம்,
ஆ,
இல்ல ஒரு நிமிஷம், பொம்பளையாள் சொன்னாதான் கேட்பீங்களா? அப்பனா நாங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காத தம்பி.
இல்ல இல்ல நான் சொல்றேன் ஒண்ணும் இல்ல,
தண்ணி காலைல கூட ஒரு டேங்க் கொண்டாந்து நிறுத்திட்டு வரேன்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு பந்தியா இருக்கட்டும், நான் ப்ரூவ் பண்றேன் அதை.
ஆ,
தண்ணி ஊருக்குள்ள தண்ணியே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னா என்ன தான் நான் சொல்றேன். நான் உங்க மேல இல்ல ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கலேன், உங்க மேல உள்ள மரியாதைனால தான் நான் சொல்றேன்.
யார் சொன்னாலும் அவனை எனக்கு பேச சொல்லு. நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும், நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்க மாட்ற.
இல்ல ஒரு நிமிஷம், என்ன உங்க மேல உள்ள மரியாதைனால தான் நான் சொல்றேன். நான் யாரோ என்னமா பண்ணா நான் என்ன வேணாலும் நான் பண்ணிட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
அதுதான்ப்பா,
அதனால எனக்கு ஒண்ணும் கிடையாது.
நீ பண்ணிட்டு போப்பா, பண்ணிட்டு போ.
அதனால ஒண்ணும் கிடையாது. அதனால எனக்கு ஒண்ணும் கிடையாது. நான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
ஏப்பா காலைல கூட ஒரு நட கொண்டாந்து தண்ணியை நிறுத்துறான்.
என்ன உங்க தண்ணி வரல, தண்ணி வரல, அதனால தான் நான் சொல்றேன். என்கிட்ட சொன்னனால தான் நான் சொல்றேன்.
யாரு அவனை என்கிட்ட பேச சொல்லுப்பா.
தண்ணி பைப்பு எந்த இடத்துல உடஞ்சிருக்கு, எங்கன்னு உடஞ்சிருக்குன்னு எனக்கு வீடியோவோட போட்டோவோட அனுப்பிச்சு விட்ருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இதே அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
எங்கதான் உடஞ்சிருக்கோ அங்க தண்ணியே வரல.
நான் உடனே அனுப்பிச்சு விட்ருக்கேன். நான் உடனே இப்போ நான் உடனே அனுப்புகிறேன். நான் என்ன உங்கள் மேலே உள்ள மரியாதைனால தான் நான் சொல்கிறேன். இல்லை அவங்க சப்போர்ட்னா நீங்களே வேணுமா தாராளமாக பண்ணிக்க. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன். என்ன கை கட்டி நிற்க போகிறது நான் இல்லை.
ஏப்பா தண்ணி ஏப்பா பத்தின.
அட கை கட்டி நிற்க போகிறது நான் இல்லை. நான் ஒன்றும் ஊராட்சி மன்ற தலைவர் நான் கிடையாது.
ஏய்,
நீங்கள் தான் நிற்பீங்க. வேணுமா பாருங்க வேணுமா.
நீ நான் சொல்றதை கேட்டு பேசுற, நீயே சொரிஞ்சுக்கிட்டு இருக்காத.
ஐயோ அட நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
நான் நீ சொல்றதை நான் கேட்க ஆள் புண்டால வைடா.
நான்
ஆ,
இல்லை என்ன அப்படி பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. நான் என்னைக்காவது எனக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை.
உனக்கு என்னதாப்பா பிரச்சனை அதை மட்டும் சொல்லுப்பா.
நான் என்னைக்காவது வந்துட்டு உங்கள்கிட்ட மரியாதை ஏதாவது நடந்திருக்குன்னா நான் என்ன நான் எதாவது
இல்லை இல்லை இல்லை, இந்த என் மகன் பேசுகிறேன், பேசுப்பா.
ஹலோ
நடந்துருக்கேன்னா எதுவும் பேசியிருக்கேன்னா நான் எதுவும் சொல்லியிருக்கேனா? நான்
ஹலோ தம்பி,
ஹலோ
இது சொல்கிறா.
என்ன சொல்லேன்?
என்னடா
அண்ணே அவர்கிட்ட நம்ம வந்துட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு அப்பாட்ட பேசுறது தானே. நம்ம அட நம்ம எதுவும் சொல்லலாம் இல்லை.
சொல்கிற என்னடா?
நம்ம இந்த கன்னிமா மேட்டருக்காண்டி சொன்னோம், நம்ம அவர் சொன்னார் அவ்வளோதான். மற்றபடி நம்ம வந்துட்டு அவர் மேலே உனக்கே தெரியும். நம்ம அந்த மாதிரிலாம் அட நான் எதுவும் சொன்னேன்.
சரி அப்புறம் என்னடா விட்றா.
நான் தண்ணி இன்னைக்கு கொண்டாந்து கொண்டாந்து அப்பா சொன்ன இல்லைண்ணே.
எல்லாம் தானடா ஊற்றிட்டு தானடா இருக்காங்க. இன்னைக்கு காலையிலே டேங்கர் அங்கே தான்டா நின்றுச்சு, நான் பார்த்துட்டு தான்.
அட இல்லைண்ணே.
டேய் டேங்கர் அங்கே நின்றுச்சு, நான் பார்த்துட்டு வந்தேன்.
அண்ணே அது அண்ணே அது நேற்று ஆனே டேங்கர் அங்கே வந்து நின்றுச்சே.
டேய் காலையில் நான் பார்த்துட்டு தான்டா வந்தேன்.
அண்ணே நேற்று அண்ணே நேற்று டேங்கர் அங்கே நின்றுச்சுண்ணே.
காலையில் தண்ணி ஊற்றிருந்தாங்கடா.
நேற்று ஒரு டெத்து, அதுக்காண்டி தானே டேங்கர் இருந்துச்சு.
ம்.
ஆ நேற்று டேங்கர் இருந்துச்சுண்ணே, எனக்கு தெரியாதுண்ணே. நான் ஏன்னா இது பண்ண ஸோ ஐயோ நான் அதுக்காண்டி நான் சொல்ல நான் தான் அவர்கிட்ட நான் ஓப்பனாகவே நான் அன்னைக்கு இப்போ இல்லை, நான் அவர்கிட்ட அப்போ இருந்தே நான் சொல்லிட்டேன்.
சரிடா, அப்போ என்னடா தண்ணி வேணுன்னா கொண்டாந்து ஊற்றுவாங்கடா, விட்றா. ம். டேய் அதுதான்டா விட்றா.
அவருக்கு என்னைக்கா இருந்தாலும் அவரை கொஞ்சம் எதாக இருந்தாலும் அவர் கை கட்டி நிற்க வைக்கிறது அவங்க காரணம் அவங்களா தான் இருப்பேன்.
சரி காலையில் பேசுகிறா அவர்கிட்ட. நான் என்ன சொல்கிறேன் காலையில்.
நான் ஓப்பனாக நானே சொல்லிட்டேன். இப்போ அவரே தான் சொல்கிறாரு.
சரி விடு, பார்த்துக்கலாம் விடு.
அப்புறம்
சரி விடு, காலையில் பேசிக்கலாம்.
சரி
சரிடா காலையில் பேசிக்கலாம்டா.
சரிண்ணே, நம்ம எதுவும் இதுக்கு மேலே சொல்கிறது இல்லை.
அவர் தூங்கட்டும் விட்றா.
ஏன்னா நான் எதுவும் சொல்ல அவருக்கே தெரியும்.
டேய் எனக்கு தெரியாது, அதுதான் உனக்கு தெரியாதா?
என்ன நான் நான்
இல்லை உனக்கு தெரியாதா? அப்புறம் என்ன, காலையில் பேசிக்கலாம் விடு.
நான் தான் ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் நம்ம வந்துட்டு எதுவும் தப்பாக தர பேசல. அப்பானா அப்பா அவ்வளோதான்.
டேய் நீ அவரும் பேசலடா, அதை தான்டா உனக்கு தெரியாதா?
நம்ம என்ன சொல்ல போகிறோம் நம்ம. ஆ
நைட்டில் காலையில் பேசிக்கலாம் விடு.
சரி ரைட்.
ம் சரிடா.
சரி.
ம் சரி.